annamalaiயை கைவிட்ட டெல்லி, அமித் ஷா யோசித்து எடுத்த முடிவு. ரங்கராஜ் பாண்டே சொன்ன தகவல். பல விஷயங்களை யோசித்துதான் annamalai பற்றி அமித் ஷா முடிவுகளை எடுப்பார். பாஜக admk கூட்டணி உறுதி. annamalai இருப்பாரா? அவர் பதவி என்ன ஆகும் என்பது ஐந்து முதல் ஆறு நாட்களில் தெரியும் என்று மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே தெரிவித்துள்ளார். அமித் ஷா எடப்பாடி சந்திப்பு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சந்திப்பு இரு தரப்பிலும் சுமூகமாகவும் சீரியஸாகவும் நடந்துள்ளன. எடப்பாடியின் நடவடிக்கையில் எப்போதும் கடுகடுப்பாக இருக்கும் அமித் ஷா இந்த முறை இயல்பாக இருந்துள்ளார். தமிழ்நாட்டில் admk பாஜக கூட்டணி மட்டுமே திமுக கூட்டணியை வீழ்த்தும். வேறு கூட்டணிக்கு அரித்மேட்டிக் வாய்ப்புகள் கிடையாது. வேறு கூட்டணியால் எதுவும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் கடந்த லோக்சபா தேர்தலில் திமுகவின் வெற்றி சதவிகிதம் பல தொகுதிகளில் குறைவுதான். பாஜக வாக்கு சதவிகிதம் தான் பல இடங்களில் திமுக வெற்றிக்கு காரணம். admk பாஜக சேர்ந்திருந்தால் திமுகவை பல தொகுதிகளில் வெல்ல விடாமல் தடுத்திருக்கலாம் என்று இவர்கள் பேசியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் admk பாஜக கூட்டணி உடைவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக கருதப்படும் பாஜக தலைவர் annamalai தமிழக தலைவர் பதவியில் இருந்து விலகலாம் என கட்சிக்கு நெருக்கமான வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. annamalai இருந்தால் கூட்டணி அமைவது கஷ்டம் என்று டெல்லி இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அண்ணாமலையின் சமீபத்திய பேட்டிகளும் கூட இதை உணர்த்துவதாகவே இருக்கின்றன. இன்னும் இரண்டு வாரங்களில் நான் சாதாரண ஆளாக இருக்கலாம் என்று கூட annamalai இக்கு வைத்து பேசியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாநில தேர்தலில் கட்சிகள் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றால் கூட்டணி நெருக்கமாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி பாஜக மற்றும் admk ஆகிய இரு கட்சிகளின் முகமும் கவுண்டர் ஜாதியாக இருப்பதை பாஜக விரும்பவில்லை. எடப்பாடி annamalai ஒரே ஜாதி. அதுவே பாஜகவிற்கு வேறு ஜாதியைச் சேர்ந்தவர் தலைவராக இருந்தால் அது கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கும். முக்கியமாக தென்மண்டலத்தில் கூட்டணிக்கு பலம் தரும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அண்ணாமலையை மாற்ற ஒரு ஆலோசனை நடக்கிறதா? இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே பேட்டி ஒன்றில் தெரிவிக்கையில், அண்ணாமலைக்கு கூட்டணி பற்றி ஒரு கருத்து இருக்கிறது. அதேபோல் அமித்ஷாவிற்கு ஒரு கருத்து இருக்கிறது. annamalai தமிழ்நாட்டில் இருப்பதால் அவருக்கு இங்கே இருக்கும் கட்சிகள் நிலவரம் கூட்டணி பற்றிய ஒரு பார்வை இருக்கும். அதுவே அமித்ஷா டெல்லியில் இருப்பதால் அவருக்கு இங்கே இருக்கும் கட்சிகள் கூட்டணி பற்றிய வேறு பார்வை இருக்கும். இது வேறு வேறு கருத்துக்கள் தான். இதன் அர்த்தம் annamalai கூட்டணியை ஏற்கவில்லை, அண்ணாமலையை தூக்கப் போகிறார்கள் என்றல்ல. admk பாஜக கூட்டணி அமையும் என்றால் அதற்கு நான் தடை அல்ல என்று annamalai சொல்கிறார். நான் வெளியேறப் போகிறேன், விலகப் போகிறேன் என்று அவர் எங்குமே சொல்லவில்லை.
டெல்லி சொல்வதை அவர் கேட்கப் போவதாக சொல்கிறார். அவ்வளவுதான். annamalai பாஜக admk கூட்டணி பற்றி கருத்துகள் சொல்கிறார். ஆனால் இதன் அர்த்தம் அவர் கூட்டணியை எதிர்க்கிறார் என்பதல்ல. annamalai இல்லாமல் தான் கூட்டணி அமைய வேண்டும் என்று இல்லை. அண்ணாமலையை எடப்பாடி தூக்கச் சொன்னார் என்பதும் இல்லை. annamalai இருந்தால் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று எடப்பாடி சொன்னதாகவும் அர்த்தம் இல்லை. இது பாஜகவின் கட்சி. அவர்களுக்கு பல கருத்துக்கள், திட்டங்கள் இருக்கும். அமித்ஷாவிற்கு அரசியல் இருக்கும். அமித்ஷாவின் அரசியல் அறிவை குறைவாக எடை போட முடியாது. அமித்ஷா ஒரு முடிவெடுத்தால் அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார். பலரிடம் பேசிவிட்டுத்தான் முடிவெடுப்பார். அதை அண்ணாமலையை கைவிட்டு விட்டார் என்று சொல்ல முடியாது. பல கணக்குகளை பார்த்து பல விஷயங்களை யோசித்துதான் annamalai பற்றி அமித்ஷா முடிவுகளை எடுப்பார். பாஜக admk கூட்டணி உறுதி. annamalai இருப்பாரா, அவர் பதவி என்ன ஆகும் என்பது ஐந்து முதல் ஆறு நாட்களில் தெரியும். annamalai மீது ஏதாவது முடிவெடுத்தால் அதை அதிமுகவுடன் ஒப்பிட முடியாது. admk காரணம் என்று சொல்ல முடியாது. எல்லாம் கணக்கு போட்டு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே முடிவெடுப்பார்கள் என ரங்கராஜ் பாண்டே தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார்.